வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இன்று உன் கண்ணீர் என் பாதங்களை நனைத்துவிட்டது. உன் சோகமான முகம் என் மனதை வலுவிழக்க செய்துவிட்டது. மனதளவில் மிகவும் தளர்ந்து போய் உள்ளாய். என் தங்கமே, நான் உனக்காக உன்னிடம் சொன்ன அத்தனையையும் காப்பாற்றிக் கொண்டுதான் வருகிறேன். என் வார்த்தைகளை நான் ஒருபோதும் மீறுவதில்லை. என் வாக்குகளும் என்றும் பொய்யாகாது என்று சொல்லிக் கொண்டுதானே இருக்கிறேன். என்னுடைய பாதையில் வந்து பார், உன் பாதைகள் எல்லாம் திறக்கப்படும். எனக்காக செலவழித்துப் பார், குபேரனின் நிதி உனக்காக திறக்கப்படும். எனக்காக வீண் பழி வாங்கிப்பார், உனக்காக அனுக்கிரக மழை கொட்டும். என்னுடைய வழிக்கு வந்து பார், உன்னுடைய நலனை நான் பார்த்து கொள்கிறேன். மற்றவர்களுக்கு என்னை பற்றி கூறிப்பார், உன்னை புனிதமாக்குகின்றேன். என்னை உன் மனதில் நினைத்துப்பார், உன்னுள் ஞானத்தை நிரப்புகின்றேன். என் கதைகளையும் லீலைகளையும் செவி குளிர கேட்டுப்பார். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் நான் அகற்றி விடுவேன். என்னை உன் தோழனாக்கிப்பார், பந்தங்களிலிருந்து உன்னை விடுபட வைக்கிறேன். எனக்காக கண்ணீர் விட்டுப்பார், உன்னை ஆனந்த கண்ணீரில் மகிழ்விக்கின்றேன். எனக்காக எதையும் செய்ய தயாராக இரு. உன்னை மிகவும் உயர்ந்த மனிதனாக நான் உருவாக்குவேன். எனது பாதையில் நடந்து வா, உன்னை அமைதியின் தூதுவராக்குகின்றேன். நீ என்னவனாகிப்பார், நீ கேட்பவரை உனக்கு சாதகமாக்குகின்றேன். இப்பொழுது நான் கூறியதெல்லாம் உன்னுடைய கேள்விகளுக்கு என்னுடைய பதில்கள். தெளிவாக புரியவில்லை என்றால் மீண்டும் ஒரு முறை அமைதியாக கேட்டுப்பார். இப்போது நான் சொன்ன அத்தனை சத்திய வாக்குகளும் உன்னுடைய கேள்விகளுக்கான பதில்களே ஆகும். நீ என் முன்னால் கண்ணீர் விட்டு விட்டாய். அந்த கண்ணீரை என் பாதங்களில் எனக்காக சமர்ப்பித்தும் விட்டாய். இனி உன் கண்களில் ஆனந்த கண்ணீரை நிரப்புவது இப்போதிருந்து என் பொறுப்பு. எப்போதும் என்னையே நினைத்து கொண்டு என் நாமத்தையே உச்சரித்து கொண்டிருக்கும் உன்னை அரவணைத்து உன் கண்ணீர் உன் துன்பங்களுக்கான நிவாரணத்தை வழங்குவேன். இன்று நீ என்னிடம் வைத்த கேள்விகளுக்கு பதில் கிடைத்துவிட்டதல்லவா?
நிம்மதியாக உறங்கச் செல். எல்லாம் சரியாகி விடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்றும் இருப்பேன். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.